கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். பிரியமானவர்களே, என்ன செய்வது என்று தெரியாமல் நிற்கும் சூழ்நிலையில் இருக்கும் நபர்களுக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை தான் இது. திக்கு தெரியாத காட்டில் நடந்து போவது போல உங்கள் சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் உங்களுக்கு வழியை ஏற்படுத்தி பாதையை செவ்வைப்படுத்தி உங்கள் கண்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டுவார். சேர வேண்டிய உன்னதமான இடத்தில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். நல்ல மேய்ப்பனாக இருந்து நம்மை வழிநடத்துவது மட்டுமில்லாமல் எந்த கெடுதலிலும் சிக்கிக்கொள்ளாதபடி நம்மை காத்து ரட்சிக்கிறவர். அதனால் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரம் செலுத்தி அவரை துதித்து கொண்டே இருப்போம். கர்த்தருடைய வார்த்தையினால் சாத்தானை ஜெயித்து கொண்டே இருப்போம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்கள் இருளான சூழ்நிலைகளை பார்க்காமல் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்கிறோம். நீரே எங்களுக்கு வழிகாட்டி துணையாளர். எங்களை சரியான பாதையில் வழி நடத்தும்படி எங்களை விட்டு கொடுக்கிறோம். உம்மை துதிக்கும் துதி எப்போதும் எங்கள் நாவில் இருக்கட்டும். குடும்பமாக ஒன்று சேர்ந்து துதித்து சாத்தானை விரட்ட எங்களுக்கு பலனை தாங்க. வருங்காரியங்களில் நல்ல முடிவை தாங்க. தவறான பாதையில் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு எங்களுக்கு ஞானத்தை தாங்க. எல்லா துதிகன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.